Hi bro, welcome to our channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து V M C மிஷினில் நம்ம பார்ட்டை லோட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல பெட்டு அது ஒன்றே ஒன்று இருந்ததுன்னா நம்ம அதை பெட்டுன்னு சொல்லுவோம். ஸோ அதுவே ரெண்டாக இருந்ததுன்னா அதை நம்ம பேலட்டுன்னு சொல்லுவோம். இப்போது ஒரே ஒரு பெட்டு மட்டும் இருந்ததுன்னா அது நம்ம பெட்டுன்னு சொல்கிறோம். ஒன்றுக்கு மேற்பட்டு இருந்ததுன்னா pallet one, pallet two, pallet three, pallet four அப்படின்னு சொல்லுவோம். நான் வந்து அதிகபட்சம் வந்து சிக்ஸ் பேலட் வரலும் V M C மிஷினை பார்த்துருக்கேன். ஸோ டிவிஎஸ் கம்பெனியில் நான் அது வந்து பார்த்துருக்கேன். ஆறு பேலட் வரலும் இருக்குது. ஃபஸ்ட் பேலட் முடிஞ்ச உடனே அப்போ பேலட் சேஞ்ச் நம்பர் கொடுத்துருவாங்க, அது செகண்ட் பேலட்டுக்கு போயிடும். ப்ரோக்ராம் ரன்னிங் ஆகும், அங்கே கம்ப்ளீட் ஆகிட்டு அதுக்கப்புறமா பேலட் சேஞ்ச் நம்பர் கொடுத்துருவாங்க. பேலட் த்ரீக்கு வந்து மறுபடியும் அதே ப்ரோக்ராம் ரன் ஆகி பாட்டு கம்ப்ளீட் ஆகும். அது போல் ஒவ்வொரு பேலட்டுக்கும் பேலட் சேஞ்ச் நம்பர் கொடுத்து கொடுத்து பேலட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். கம்ப்ளீட் ஆன பாட்டை வந்து அன்லோடிங் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த இடத்துல வந்து நம்ம லோட் பண்ணிவிடுவோம். ஸோ ஆறு பேலட் வரலும் அங்கே கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ள நம்ம இங்கே லோட் பண்ணி வச்சிருவோம். அப்படியே ரொட்டேஷனாக மிஷின் வந்து ரன்னிங்லேயே இருக்கும். அதே ஒரே ஒரு பெட் இருக்கிற மிஷினில் பார்த்தோம்னா நம்ம பார்ட் கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா அது பார்ட் மறுபடியும் அன்லோடிங் பண்ணிவிட்டு மறுபடியும் லோட் பண்ணுற வரைக்கும் மிஷின் வந்து ஸ்டாப்பில் தான் இருக்கும். பட் அந்த பேலட்டு இருக்கிற மிஷினை வந்து கண்டினியூவாக வந்து ரன்னிங்லேயே தான் இருக்கும். ஸ்டாப் லோடிங் அன்லோடிங்காக மிஷின் வந்து ஸ்டாப் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ ஒரு மாஸ் ப்ரொடக்ஷன் என்ற ஒரு இடத்துல இந்த டபுள் பேலட்டு, ட்ரிபிள் பேலட்டு அந்த சேஞ்ச் இருக்கிற ஒரு மிஷின் இருந்ததுன்னா நம்ம வந்து ப்ரொடக்ஷன் வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். ப்ரொடக்ஷன் வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த சிங்கிள் பேலட்டு, அதாவது பெட்டுன்னு சொல்லுவோம் அதை, அந்த ஒரு இடத்துல மட்டும் லோடிங் அன்லோடிங்காக மிஷின் வந்து நம்ம ஸ்டாப் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. Okay bro, thank you thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.